ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் 13ஆம் தேதி சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி எபிசோட் பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. 3 மருமகள்கள் டிஸ்கஷன் ஒரு பக்கம், அதே மாதிரி அண்ணன் தம்பிங்க 3 பேரும் ஒரு பக்கம் டிஸ்கஷன் பண்ணுறாங்க. ஒரே விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஆனால் ஒவ்வொருத்தரோட பார்வையிலிருந்தும் அது எப்படி எல்லாம் டிஃபர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் சிறகடிக்க ஆசையில் ஒரு நல்ல எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். சரி ஓகே, இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ரோகிணிக்கு வித்யா வந்து கால் பண்ணுறாங்க. என்ன விஷயம்னு கேட்கும்போது அந்த ஹவுஸ் ஓனர் வந்து கால் பண்ணியிருந்தாங்க, சீக்கிரமாக வந்து ஃபுல் அட்வான்ஸ் வந்து பே பண்ண சொல்லி சொல்கிறார் அப்படின்னது நான் தான் 2 நாள் டைம் கேட்டேன்ல அப்படின்னு ரோகிணி வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து வித்யா சொல்கிறாங்க, இல்லை அவர் தான் ஆல்ரெடி 2-3 பேர் கேட்குறாங்கன்னு சொல்லி சொன்னாங்களே, யார் ஃபுல் அட்வான்ஸ் பே பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வீடுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்போ பணத்துக்கு என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லி சொன்னதும் மனோஜ்ட்ட தான் கேட்கணும், அதை தான் எப்படி கேட்கணும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கரெக்டாக மனோஜ் வந்து வந்துடுறாரு. யார் கூட பேசிட்டு இருக்க அப்படின்ட்டு உடனே வந்து ரோகிணி வந்து ஓகே பானு நான் ஃபோனை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. பானுவா, யார் அது அப்படின்றாங்க. என்னோட ஃப்ரெண்டுங்க, அவளுக்கு வந்து ஒரு ஹெல்ப்பா, அதனால தான் என்கிட்ட வந்து அவள் கேட்டுட்டு இருந்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி ஒரு ஃப்ரெண்டை நான் கேள்விப்பட்டதே இல்லையே, சரி அப்படி என்ன கேட்டா அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அவளுக்கு ஏதோ ரொம்ப ஒரு எமர்ஜென்சியா, அதனால வந்து என்கிட்ட வந்து பணம் கேட்டா அப்படின்னு சொல்லி சொன்னது. எவ்வளோ அப்படின்றாங்க. 1 லட்சம் ரூபாய் அப்படின்றாங்க. 1 லட்சமா அப்படின்றாரு மனோஜ். ஆமாம், என் ஃப்ரெண்டுக்கு வந்து ரொம்ப அவசரமாக தேவைப்படுது, நானும் சரின்னு சொல்லி சொல்லியிருக்கேன் அப்படின்னதும் நம்மகிட்ட ஏது பணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மனோஜ் இப்படி சொல்கிற, நீ தான் ஏதாவது எனக்கு வந்து கொடுத்து ஹெல்ப் பண்ணணும், அதான் அந்த ஜீவா கொடுத்த பணம் வந்து இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ரோகிணி. உடனே வந்துட்டு அந்த பணத்தில் கையை வைக்கக்கூடாதுன்னு நீ தானே ரோகிணி சொன்ன, இப்போ என்னன்னா உன் ஃப்ரெண்டு கேட்குறான்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வந்து கேட்குற, அது மட்டும் இல்லாமல் இப்படி ஒரு ஃப்ரெண்டு உனக்கு இருக்கான்னு இது வரைக்கும் நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே, எங்கேருந்து வந்தா திடீர்னு இப்படி ஒரு ஃப்ரெண்டு, அதுவும் 1 லட்ச ரூபாய் கடன் கேட்குற மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மனோஜ் இப்படியெல்லாம் சொல்கிற, ஃப்ரெண்டுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு உன்கிட்ட வந்து பணம் கேட்குற, நீ என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா இப்படியெல்லாம் வந்து துருவி துருவி கேட்டுட்டு இருக்க, அப்போ நீ வந்து என்னை நம்பலையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ பண விஷயத்தில் நான் வந்து யாரையுமே நம்புறதா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து நீ என்னையும் கூட நம்ப மாட்டியா, நான் வந்து கேட்குறேன் என்ன கூட நீ வந்து பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மனோஜ் சொல்கிறாரு, யாருக்காகவும் நான் வந்து பணத்தை வந்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி கேட்குறாங்க, அப்போ ஜீவா கேட்டப்போ மட்டும் 27 லட்சம் ரூபாய் அப்படியே தூக்கி கொடுத்தேன், அதுக்கு என்னவா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ரோகிணி நீ இப்படியெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்க, அந்த பணத்தை கொடுத்து நான் எப்படி ஏமாந்து போய் நின்னேன், என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு உனக்கு எல்லாமே தெரியும் தானே, நீ என்ன எப்போ பார்த்தாலும் ஜீவாவை வந்து இழுத்து பேசிட்டு இருக்க, நான் அந்த ஒரு இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் தான் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து நீ என்ன கூட நம்பலை அப்படிதானே அப்படின்றாங்க. உடனே இந்த பார் ரோகிணி, நான் இந்த உலகத்தில் நம்புறது ரெண்டே ரெண்டு பேர் தான், ஒன்று நீ, இன்னொன்று வந்து எங்கள் அம்மா. உங்கள் 2 பேரை தவிர நான் யாரையுமே நம்புற மாதிரி இல்லை, அதனால யார் கேட்டாலும் என்னால் வந்து பணம் கொடுக்க முடியாது அப்படின்றாங்க. மனோஜ் நான் வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன் மனோஜ், அதை கூட நீ புரிஞ்சுக்க மாட்டியா, இப்படி பிடிவாதமாக பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது உனக்கு என்ன பணம் வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து கிடைக்குதுன்னு நினச்சிட்டு இருக்கியா, இந்த பணத்தை வந்து எப்படியெல்லாம் போராடி வாங்கணும்னு ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ரோகிணி வந்து கேட்குறாங்க, இந்த பணத்தை வந்து ஜீவாட்ட வந்து வாங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணனே நான் தான் அவ்வளோ முயற்சி எடுத்து போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் வாதாடி பணத்தை வாங்கி கொடுத்தேன். ஆனால் நீ வந்து எனக்கே வந்து தரமாட்டேன்றல அப்படின்னதும் ரோகிணி நான் வந்து உனக்கு தரமாட்டேன்னு சொல்லி சொல்லலை, உன் ஃப்ரெண்டுக்கு தரமாட்டேன்னு சொல்கிறேன், புரியுதா உனக்கு அப்படின்றாங்க. உடனே சொல்லிட்டு மனோஜ் வெளியில் போயிடுறாரு. ஒருவேளை எனக்கு அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்கணுமோ அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை ஓடிட்டு இருக்கு ரோகிணியோட மைண்டில். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பிங்க 3 பேரும் வந்து இருக்காங்க. அப்போ வந்து மனோஜ் வந்து வராரு. இவங்க ரவியும் முத்துவும் பேசிட்டு இருக்கும்போது மனோஜ் வந்து வராரு. என்னடா திடீர்னு மேலே வந்திருக்க, ரொம்ப நாள் ஆச்சுல நம்ம 3 பேரும் இங்கே வந்து அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு மாநாடு போயிட்டு இருக்கு. அதே சமயம் இங்கே கிச்சனில் வந்து ஸ்ருதி வந்து டீ கேட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு மீனா வந்து போட்டுட்டு இருக்காங்க. அப்போ மீனாவுமே அப்செட்டாக இருக்கிறத பார்த்துட்டு ஏன் அப்செட்டாக இருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து ரோகிணி வராங்க. என்ன நீங்களுமே அப்செட்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது உடனே வந்து இல்லை நான் வந்து என் ஃப்ரெண்டுக்காக வந்து பணம் கேட்டேன், மனோஜ் வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டான் அப்படின்னதும் எவ்வளோ அப்படின்னதும் 1 லட்ச ரூபாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா, நீங்கள் எனக்கு கொடுக்க முடியுமா ஸ்ருதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து மீனா வந்து சொல்கிறாங்க, இதே பிரச்சனை தான் நான் எல்லா இடத்துலையும் அப்படின்னாதும் அப்படி என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்க இவருமே அவங்க ஃப்ரெண்டுக்காக வந்து பணம் வந்து கேட்டார், நாங்கள் உண்டியில் சேர்த்து வச்சிருக்கோம்ல அந்த பணம் நான் வந்து முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ஏன் ஒரு ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணால் வந்து செய்யக்கூடாதா, ஏன் முடியாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மீனாக்கும் ரோகிணிக்கும் ஆர்குமெண்ட் ஸ்டார்ட் ஆகுது. அதே சமயம் இதே விஷயம் வந்து மேலே வந்து முத்துக்கும் மனோஜ்க்கும் வந்து ஆர்குமெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நான் இந்த மாதிரி என் ஃப்ரெண்டுக்கு பணம் தரேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன் செல்வத்துக்கு, ஆனால் மீனா வந்து கொடுக்க விட மாட்டேன்றா, அந்த பணத்தில் எனக்கும் தானே உரிமை இருக்குது அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் அவங்க சொன்னது வந்து கரெக்டு தானே, பணம் வந்து கேட்டால் யார் கேட்டாலும் தூக்கி கொடுத்துட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அப்போ ஃப்ரெண்டுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணால் செய்யக்கூடாதா, எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் வந்து செஞ்சுட்டு இருக்கணுமா, ஒரு ஆத்திர அவசரத்துக்கு வந்து செய்யறதுக்கு தானே ஃப்ரெண்ட்ஸ்ன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே மனோஜ் வந்து சொல்றாங்க, அதுக்கு நம்மகிட்ட வந்து ஏராள பணம் இருக்கணும், தாராளமாக நம்ம வந்து செய்யணும், நம்மளே குருவி சேர்க்குற மாதிரி சேர்த்து வச்சிருக்கும் போது அந்த பணத்தை வந்து தூக்கி ஃப்ரெண்டு கேட்குறாங்கன்னு உடனே கொடுத்துட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆர்கியூமெண்ட் வந்து போயிட்டு இருக்கு. சேம் அதே ஆர்கியூமெண்ட் வந்து கீழே போயிட்டு இருக்கு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா முத்து என்ன சொல்லிட்டு இருக்காரோ அதெல்லாம் வந்து இங்கே ரோகிணி வந்து சொல்லிட்டு இருக்காங்க, என் ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீனா வந்து அவங்களோட ஆர்கியூமெண்ட்டை வைக்கிறாங்க. அதாவது ஃப்ரெண்டுக்கு ஒரு ஆத்திரம் அவசரம், அதாவது வந்து ஏதாவது ஒரு வீட்டுக்கு வந்து அட்வான்ஸ் கொடுக்கணும், இல்லை வந்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து செலவு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு அவசரம் கொடுத்தே ஆகணுன்ற கட்டாயத்தில் வந்து பணம் கொடுக்கலாம். ஆனால் அதே சமயம் அது வந்து ஆடம்பரத்துக்கு அப்படிங்கும்போது ஃப்ரெண்டாக இருந்தால் மட்டும் என்ன, கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் இப்படி ஆர்கியூ பண்ணிக்கிறீங்க ரெண்டு பேரும் அப்படின்னதும் நான் சொல்கிறது கரெக்டு தானே, ஃப்ரெண்டு வந்து ஒரு அவசியத்துக்கு கேட்குறாங்கன்னா தாராளமாக கொடுக்கலாம், ஒருத்தருக்கு வந்து பசியோடு இருக்காங்கன்னா அவங்களுக்கு சாப்பாடு போடுறோம், அது வந்து ஒரு அவசரத்துக்கு ஒரு அத்தியாவசியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து செய்கிறோம். அதே வந்து அவங்க நம்மகிட்ட வந்து சாப்பாடை சாப்பிட்டுட்டு இந்த சாப்பாடை வந்து எனக்கு திருப்தியாக இல்லை, நான் ஒரு நல்ல ஹோட்டலில் போய் பிரியாணி சாப்பிட்ணும், அதுக்கு காசு கொடுங்கன்னு கேட்டால் அது வந்து தப்பு தானே அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்கிறாங்க. அப்பப்பப்பப்பா எங்கேருந்து தான் இந்த எக்ஸாம்பிள் எல்லாம் பிடிக்கிறாங்கன்னே தெரில அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்போ வந்து அப்போ வந்து யாருக்கு என்ன அவசரம்னாலும் ஹெல்ப் பண்ணக்கூடாது அப்படி தானே, இப்போ நம்ம வந்து ஒரு ஹெல்ப் பண்ணாதானே நாளைக்கு நம்மளுக்கு ஒரு அவசரம்னு சொன்னால் நம்ம ஃப்ரெண்டு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு ரோகிணி வந்து அவங்களோட ஆர்குமெண்ட்டை வந்து வைக்கிறாங்க.
இதுக்கு மீனா சொல்கிறாங்க, எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் வர்றது தான் ஃப்ரெண்ட்ஷிப்பை. இன்றைக்கி நம்ம ஹெல்ப் பண்ணால் நாளைக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா அது ஒரு நல்ல நட்பே கிடையாது அப்படின்ட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு ஒரு தீர்வே இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து ரோகிணி வந்து சொல்லும்போது ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, இருக்குது, ஏன் வந்து இப்போ ஃப்ரெண்டு கேட்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் தாராளமாக வந்து நம்ம பணம் வந்து கொடுத்து ஹெல்ப் பண்ணலாம். ஆனால் அந்த பணத்தோட முக்கியத்துவம் வந்து அந்த ஃப்ரெண்டுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். இன்கேஸ் ஒரு வேளை வந்து வட்டிக்கு அப்படின்ற மாதிரி வந்து கொடுக்கலாம். இல்லைன்னா இப்போ ஒரு கட்டாயமான சூழ்நிலையில் நான் அவசரமாக சேர்த்து வச்சுருக்க பணத்தை வந்து எடுத்து கொடுக்குறேன், நாளைக்கே இந்த பணம் வந்து நான் கேட்கும்போது நீ திருப்பி கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்டோட வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க. உடனே ரோகிணிக்கு வந்து ஆமாம் இல்லை, வேணா இன்ட்ரெஸ்ட்டுக்கு வேணா கேட்டிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி உடனே ரோகிணிக்கு வந்து தோணுதுச்சா, இந்த விஷயம் வந்து தோணாம போச்சு அப்படின்ட்டு. உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் இப்போ எனக்கு வந்து என் கேள்விக்கு பதில் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லிட்டு போகிறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லையே, ஆனால் பணம் வந்து எப்படியெல்லாம் வந்து விளையாடுது அப்படின்ற மாதிரி ஸ்ருதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மேலே இதே ஐடியாவை தான் ரவியும் வந்து கொடுத்துருப்பாரு போல. ஓ அப்படின்னா வந்து வட்டிக்குன்னு சொல்லியிருந்தா தாராளமாக பணம் கொடுத்துருக்கலாமா அப்படின்னு மனோஜ் வந்து கேட்குறாரு. ஆமாம், ஏன்னா அதுலேருந்து நம்மளுக்கும் ஒரு இன்கம் வந்து வருது இல்லை, அப்போ தாராளமாக வட்டிக்குன்னா கொடுத்துருக்கலாம்டா அப்படின்ற மாதிரி வந்து ரவி வந்து சொல்கிறாங்க. ஆனால் அதையுமே முத்து வந்து ஒத்துக்க மாட்டாரு. ஃப்ரெண்டுக்கு வந்து பணம் கொடுக்கும்போது வட்டிக்கா வந்து பணம் கொடுக்குறது அது நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பையே உடச்சிடாதா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ரவி வந்து சொல்கிறாரு, இப்போ அவங்க கேட்குறாங்க நீ பணம் கொடுக்குறியே, நாளைக்கே உன்னோட அவசரத்துக்கு அந்த பணத்தை வந்து உன்னால் திருப்பி அவங்க கிட்ட கேட்க முடியுமா? கேட்க முடியாதுல்ல. ஆனால் அதுவே வட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா சீக்கிரமாக அந்த பணத்தை வந்து திருப்பி கொடுக்கணும் அப்படின்ற நினப்பு அவங்க மனசுலையும் இருக்கும், அவங்களுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கும். நீ இப்போ வந்து சும்மா கொடுக்குற மாதிரி கொடுத்தன்னா எப்பயும் இவன்ட்ட நிறைய இருக்கு போல இருக்கு, அதனால தான் வந்து நம்ம கேட்கும் போதெல்லாம் பணம் கொடுக்குறான்னு சொல்லிட்டு அவங்க தப்பாக எடுத்துக்கவும் வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்ற மாதிரி ரவி வந்து ஆர்கியூமெண்ட்டை வந்து வச்சுட்டு இருக்காரு. ஆனால் முத்துனால அதை வந்து ஏற்றுக்க முடியல. அவங்க வந்து இல்லை நான் என் ஃப்ரெண்டுக்கு செய்யணும் அப்படின்ற ஒரு பிடிவாதத்தோட இருக்காரு. இப்போ இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது தொடரும் போட்டுட்டு நாளைன்னு காட்டுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மீனா வந்து செல்வத்தை பார்க்கறதுக்காகவே டைரெக்டாக வந்து போயிருக்காங்க. செல்வம் வந்து இந்த கல்யாண ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ மீனா வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி பண விஷயமா அவர் வந்து சொல்லியிருந்தாருன்னு, நான் வந்து ஒரு தங்கச்சி ஸ்தானத்துல இருந்து உங்ககிட்ட வந்து இந்த விஷயத்த வந்து பேசுறேன். எல்லாரும் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஆடம்பரமா பண்ணணும்னு நீங்க நினைக்கிறது தப்பு தானே. இப்போ இவர் பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணிடுறாரு, ரைட்டு, நான் வந்து ஒத்துக்கிறேன். ஆனா வந்து அந்த பணத்தை வந்து திருப்பி கொடுக்கறது உங்களுக்கும் ஒரு பெரிய அமௌண்ட்டுங்கும் போது அது வந்து உங்களுக்கு கஷ்டமா இருக்காதா அப்படின்ற மாதிரி அந்த பணத்தோட முக்கியத்துவத்தை வந்து மீனா வந்து செல்வத்துக்கிட்டேயே டைரக்டா எடுத்து சொல்றதுக்காக போயிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து இந்தடா சாப்பாடுக்கு வந்து பணம்லாம் கொடுத்துட்டு கேட்ரிங்க்கு அப்படின்னு சொல்லிட்டு 1,00,000 ரூபாய் பணத்தை வந்து எடுத்து முத்து கொடுக்குறாரு. ஆனால் அதை வாங்குறதுக்கு செல்வம் வந்து யோசிக்கிறாரு. அதோட இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. மீனா பேசினதை செல்வம் வந்து கரெக்டான சென்ஸ்ல எடுத்துக்கிட்டாரா, அதை வந்து கரெக்டாக முத்துட்ட வந்து ரிவீல் பண்ணிட்டாரா, இதனால முத்துக்கும் மீனாக்கும் ஏதாவது ப்ராப்ளம் வருதா, என்ன நடக்க போகுது அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்ருதி வந்து கரெக்டாக ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளார எப்போவுமே பொதுவாக சண்டை வராது, அப்படி சண்டை வருதுன்னா அது மூணாவது மனுஷங்களால தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இப்போ ரோகிணியாவது அவங்க தேவைக்காக மனோஜ்ட்ட வந்து பணம் கேட்குறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு ஜெயிச்ச பணத்தை வந்து செல்வத்தோட அப்பாவுக்கு ஆடம்பரமாக 60ஆம் கல்யாணம் பண்ணுறதுக்காக கேட்குறாங்க. மீனா வந்து நார்மலாக நடத்தலாம்ல அப்படின்ற மாதிரி வந்து மீனா வந்து சொல்கிறாங்க. இதில் யார் வந்து ஜெயிக்க போகிறாங்க, யார் நினச்சது நடக்க போகுதுன்றது நாளைக்கு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரிவியூ சொல்கிற விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.